இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு humble request: eat healthy, stay healthy. Yes, இன்னைக்கு நியூட்ரிஷன் டேங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Nutrition day September 1, happy nutrition week அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் 1ல இருந்து 7ஆம் தேதி வரைக்கும் அனுசரிக்கிறாங்க. இதற்கான முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க. முக்கியமா நம்மளுடைய ஃபுட்டில் வந்து நியூட்ரிஷன் இருக்கா, நம்ம வந்து விட்டமின்ஸ் உள்ள ஃபுட்டாக சாப்பிட்றோமா அப்படின்னு சொல்லிட்டு 1982ல சென்ட்ரல் கவர்மெண்ட்னால இந்த நாள் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. In fact nutrition week, nutrition month அப்படின்னே சொல்றாங்க. இந்த நாள்ல நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சில வழிமுறைகள் பாருங்க. நம்மளுடைய டயட்ல ஃபைபர், கார்போஹைட்ரேட்ஸ் உணவா நம்ம எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணுங்க. நீங்க அதை வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை வந்து லிக்விடாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்க அப்படியே வந்து சாப்பிடலாம். இந்த இரண்டு பொருட்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய நியூட்ரிஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சீ ஃபுட்ல முக்கியமா பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ், ஃபிஷ்ல வந்து மீன்கள்ல நமக்கு தேவையான மினரல்ஸ் கிடைக்குது, விட்டமின்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய உணவு பழக்கத்துல வந்து சர்க்கரையை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணணுங்க. நிறைய ஸ்வீட்டை வந்து நம்ம சேர்த்துக்க கூடாது. இதனால வந்து ஹார்ட் அட்டாக், கொலஸ்ட்ரால்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய உணவு கட்டுப்பாடுல ஒயிட் சுகரை வந்து யூஸ் பண்றத ரெடியூஸ் பண்ணிக்கோங்க, கம்மி பண்ணிக்கோங்க. சால்ட் கூட பாத்தீங்கன்னா அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் வரும் அப்படின்னு சொல்றாங்க. உப்பை கூட கம்மியா சாப்பிடுங்க, ஊறுகாய் கூட நிறைய சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆல்கஹாலிக் ரொம்பவே வந்து நம்ம தவிர்க்கணுங்க. ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸ்னால டீஹைட்ரேஷன் வருது அப்படின்னு சொல்றாங்க. சோசியல் ட்ரிங்கிங் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கிப் பண்ணா உடம்புக்கு வந்து எல்லா நோயும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய உடம்பை நீங்க பாத்துக்கோ, தேவையான நியூட்ரிஷன் ஃபுட்டா சாப்பிடுங்க. என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும், என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் ஹக் டேன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கிஸ் டேக்கு வீடியோ போட்டிருக்கேன், வேலண்டைன்ஸ் டேக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஜனவரி 1ல இருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸா ரீல்ஸா கொடுத்துட்டு இருக்கேன். Eat healthy, stay healthy.